தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹ்.
வாங்க.
தெரியுமா? பிஸ்மில்லா.
ஃபர்ஸ்ட் தொழுகையினுடைய அர்த்தம் மற்றும் அதன் நோக்கம்.
தொழுகையின் அர்த்தம், அதனுடைய நோக்கம். பிள்ளைங்க நம்ம தான் சொல்லணுமா?
ஆமா, பிள்ளைகள் தொழுகையினுடைய அர்த்தத்துல இருந்து தொடங்கி அது எதுக்காக இன்ன சலாத்த தன்ஹானில் ஃபாஹ்ஷா வல் முன்கருக்கு இது எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்காங்க.
அசலாத்து நூறு.
தொழுகை மூலமாக இது எல்லாமே.
இல்லாட்டி நம்ம குரூப்பில் போடுற மாதிரி எல்லாருக்கும்.
அடுத்து ரெண்டாவது தொழுகையினுடைய முக்கியத்துவம்.
ம்
தொழுவதனால என்னென்ன நடக்கும், தொழுகாம இப்படி எல்லாம் நேரத்தை வீணடிக்காம இருக்கணும், தொழுகிறதுனால எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா நிறைய பாக்கியங்களை தருவான் அப்படின்னு சொல்லி.
பணம் கொடுக்கலையா? இங்கே தான். நம்ம இங்கே தான் இருக்கணும்.
அடுத்து தொழுகையினுடைய சிறப்புகள் ஹதீஸ்கள் அடிப்படையாக வச்சு போட்டிருக்காங்க.
குமாரசமுகத்தில் அடுத்த சலாதேசும் இங்கே தான் இருக்கிறாங்க.
தொழுகையினுடைய சிறப்புகள் இந்த இஸ்லாத்தினுடைய 5 தூணாக தொழுகை இருக்கின்றதுல தொடங்கி சொர்க்கத்தினுடைய திறவுகோலாக இருக்கின்றதோட இது ஒரு ஹதீஸினுடைய தெளிவு.
அவர்கிட்ட
தொழுகைக்கு வந்து யார் பாங்கு சொன்ன உடனே உது செஞ்சு தயாராகி போறாங்களோ அவங்களுடைய முகம் நட்சத்திரத்தை போல ஜொலிக்கும்.
சரி, இப்போ மொத்தம் நான் வாங்கிடவா, நீங்கள் இங்கேருந்து வாங்கிடுவீங்க?
அதே போல யார் தொழுகையில பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே உது செஞ்சு தயாரா போறாங்களோ அவங்களுடைய முகம் நிலவை போல ஜொலிக்கும்.
சரி, நான் வாங்கிக்கிறேன். வாங்கிட்டு
யார் பாங்கு சொல்லும் போதே பள்ளியில இருக்காங்களோ அவங்களுடைய முகம் சூரியனை போல ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸினுடைய விஷயங்களை சொல்றாங்க. இதனுடைய லைட்டிங் வச்சிருக்காங்களா? இது வந்து அப்படியே அந்த நரகத்தினுடைய செட்டப். தொழாதவர்களுடைய நிலைகள். ஒருவர் தொழுகலைன்னா அவருக்கு என்னென்ன நிலை, இது வந்து இவ்வுலகத்துல என்னென்ன நடக்கும். கடல் நீருடைய தண்ணீர் தாகம் ஏற்பட்டோ தண்ணீரையே குடிச்சாலும் தாகம் தீராது, முகத்துல ஒளி போயிடும்.
ஜமாத்துடைய பற்றி ஹனஃபி மதம்
கபூர்ல அவருடைய நிலை எப்படி இருக்குன்னா நெருக்கடியாக இருக்கும்.
பெண்களாக சேர்ந்து
இது போல அவர்களுடைய கபூர் வந்து பாம்பை கொண்டு சுத்தப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறது. இது வந்து கடைசியா நரகத்துல அவங்க வந்து யாரோடலாம் இருப்பாங்க, ஃபிரௌனோட இருப்பாங்க, தலையில கல்லு போடப்படும். இதெல்லாம் நரகத்துல அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழல்கள்.
காயல்பட்ட ஷாஃபி மதம் பெண்களுக்கு 5 நேரம்.
அதே போல பெண்கள் வந்து ஹனஃபி மஸ்லக்கை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஜமாத்தோட தொழுகிறது அவசியமா அப்படிங்கிறதுல இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக வேண்டி அந்த சட்டம் இருந்துச்சு. அப்ப ஆண்கள் சஃபு நிற்கும், சிறுவர்கள், பிறகு பெண்கள். அதுக்கு பிறகு ரசூல்லாட்ட கேட்கப்பட்டப்ப நீங்க தனியாக தொழுவதுதான் சிறந்தது. அதே நேரத்துல தராவீஹ் போன்ற தொழுகைகள்ல ஜமாத்தோட நடந்தாலும் இமாம் நிற்பாரு, இமாமோடு 2 ஆண்கள் இருப்பாங்க, இடையில ஸ்கிரீன் போடப்பட்டு பெண்கள் நிற்பாங்க. அதே போல தொழுகையினுடைய
பெண்களுக்கு
பெண்களுடைய தொழுகை பயிற்சிக்காக இருந்தாலும் இந்த மாதிரி சஃப்பு நிற்கக்கூடாது. ஆண்களை போல முன்னாடி இமாமும் பின்னாடி சஃப்பு நிற்கக்கூடாது. பெண்கள் இமாம் ஜமாத் பயிற்சிக்காக நடைபெற்றாலுமே பெண்களோடு சஃப்புல ஒருவராகத்தான் என்ன செய்யணும், பெண்களுடைய இமாம் நிற்கணும் அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுது. அடுத்தது அடுத்த ப்ராஜெக்ட் போயிடலாம். அடுத்தது அடுத்தது வந்து இந்த சிறப்புமிக்க இரவு தொழுகைகள்னு சொல்லி அதனுடைய ப்ராஜெக்ட் வந்து 2-3 அட்டைகளாக செஞ்சிருக்காங்க.
இதெல்லாம்
லைட்டிங் பண்ணி சிறப்புமிக்க இரவு தொழுகைகள் அப்படிங்கிறது நம்ம உதாரணமாக பராத்துடைய இரவு தொழுகைகள் நம்ம தொழுகிறதுனால என்னென்ன நடக்கும், நம்மளுடைய ஆயுள் நீட்டிக்கப்படுறது, ரிசுக்கில் விஸ்தீர்ணம் கிடைக்கிறது, அது எல்லாத்தையுமே ப்ராஜெக்ட் வழியாக அவங்க லைட்டிங்கோட செஞ்சுருக்காங்க சிறப்பு இரவு தொழுகைகள்னு சொல்லி.
ம்.
அடுத்தது இது வந்து பெண்கள் எப்போதெல்லாம் தொழுகையை விடலாம், அவங்க தொழுகையை விடுறதுக்கான அனுமதி எப்பெல்லாம் இருக்கு. பெற்றோர்கள் கூப்பிட்டாங்கன்னா நஃபில் தொழுகையாக இருந்தால் விட்டுட்டு போகணும், ஃபர்ல் தொழுகையாக இருந்தால் அப்படியே நின்றுக்கணும். அதே போல் வீட்டில் உள்ள குழந்தைகள் கீழே விழுகிறாங்க, அந்த நேரத்தில் தொழுகையை விடுறதுக்கும், நம்முடைய பொருள்கள் ஏதாவது திருடு போனால் தொழுகையை விட அனுமதி இருக்கு. ஒருத்தர் ஒரு பார்வையற்றவர் ஏதாவது பள்ளத்தில் விழ போகிறாங்க, காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை, தொழுகையை விடலாம். இது வந்து பொதுவான விஷயம். இது வந்து பெண்களுக்கான விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஒரு பெண் தொழுகையில் தொழுகை நின்றுகிட்டு இருக்கிற நேரத்தில் ஹைது ஏற்படுறதுக்கு உண்டான சூழல் ஏற்பட்டால் உடனே அவங்க தொழுகையை விட்டுறணும். அதே போல் நிஃபாஸ், அதே போல் தனியாக ஒரு சார்ட் பற்றி இஸ்திஹாதாவை பற்றியும் சொல்லி கொடுக்குறாங்க.
அந்த கிணறு எதுக்கு?
எது அது பார்வையற்றவர் விழ போகிறாங்க அப்படிங்கிற நேரத்தில் இது பண்ணுறது. அடுத்தது பெண்கள் தொழுகையில் இருக்க வேண்டிய ஆடை முறை. இன்றைக்கி நல்ல ரொம்ப நெருக்கமான ஆடைகளை போட்டு தொழுகிறாங்க. இந்த மாதிரி குட்டையான ஆடைகளை போடக்கூடாது. இல்லைன்னா இந்த தொழுகையில் முன்னாடி முடி தெரிகிற மாதிரியாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா நிறைய பேர் வெறும் துணியை ஷால் எடுத்து கட்டிடுறாங்க. அப்போ இது முழு மக்கனாவாக இருக்குமானா இல்லை, இப்படி ஓப்பனாக இருக்கும். இது வந்து சரியான ஆடை முறை இல்லை அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க.
தொழுகைக்கும் தனிப்பட்ட ஆடையெல்லாம் கிடையாது. இல்ல இப்ப கேரளாக்காரங்க இந்த ஒயிட்ல கேரளாக்காரங்க அந்த ஏழாம் துணி இருக்குல்ல,
சிரிக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ அதில் வந்து சப்தமிட்டு சிரித்தால் தொழுகை முறியும். கிப்லாவை விட்டு நெஞ்சை திருப்பினால், வாயில மாட்டிருக்கக்கூடிய உணவை சாப்பிட்டா, குர்ஆனை பார்த்து ஓதினால், அதே போல சலாமுக்கு பதில் சொன்னா, அதே போல சுத்தமான ஆடையில் நஜீஸ் தொழுக தொடங்கும் போது சுத்தமா இருந்தாங்க, நஜீஸ் பட்டுட்டா தொழுகை முறிஞ்சிரும். அதே போல சுத்தமான இடத்தில் நஜீஸ் பட்டால் அந்த இடத்துல திடீர் நஜீஸ் விழுந்துருச்சு, அப்போ என்ன செஞ்சிடும், அது தொழுகையை முறிச்சிடும். அடுத்தது எந்த மாதிரியான தொழுகையை வீணாக்கும் வீணாக்காது மறதிக்கான பரிகாரம். நம்ம ஒரு விஷயத்தை மறந்துட்டோம் தொழுகையில, அப்ப என்ன செய்யணும்? அந்த சஜிதா சஹுவை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஃபர்லுகள்ல எதை விட்டாலும் என்ன கிடையாது, சஜிதா சஹுவை கொண்டு சரிப்படுத்த முடியாது. வாஜிபுகள்ல மறதியாக விடும்போது என்ன செய்யலாம், சஜிதாவை நாம் செய்து சஜிதா சஹுவை செய்து என்ன செய்யலாம், அதை நம்ம சீர்படுத்திக்கலாம். அப்ப அந்த சஜிதா சஹு செய்யக்கூடிய முறை, ஒரு முறை சலாம் கொடுத்துட்டு சஜிதா சஹு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு உட்காந்து என்ன செய்யணும், 2 சலாம்களை கொடுப்போம்.
எதை? ஆமா, சஜ்தா துவா அதில் ஒட்டி வச்சிருந்தாங்க, அதை வச்சிருவாங்க. அடுத்து சந்தேகத்தின் தொழுகையை எப்படி நிறைவேற்று? சந்தேகம் அப்படிங்கிறது இன்னைக்கு தொழுகையில சந்தேகத்தினுடைய விஷயத்துல என்ன சரியத்துடைய சட்டம் அப்படின்னு சொன்னா, தொழுகையில சந்தேகம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு வைக்கக்கூடாது. அதுக்கு தான் இதை வச்சிருக்கிறாங்க. ஒரு கரண்ட் கம்பத்து பக்கத்துல நடந்து போறவன் எவ்வளவு பாதுகாப்பா போவான், அதை விட கவனமா எதுல இருக்கணும்? தொழுகை விஷயத்துல இருக்கணும். அப்ப முதல் முறை ஒருவருக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அவருக்கு தொழுகையே முறிஞ்சு போயிடும். ஏன்? முதல் சந்தேகம் எதனால் ஏற்பட்டா அவர் கவனக்குறைவால் ஏற்படுது, அதனால தொழுகை முடிஞ்சிடும். வளமையா சந்தேகம் உள்ளவர் சலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் சந்தேகம் ஏற்பட்டால் கண்டுக்க வேண்டியதில்லை. உறுதியாக இருந்தால் திரும்ப எந்திரிச்சு அதை தொழுகணும். அதே போல இதுல இதையும் சொல்லிடுறாங்க, ஒருத்தருக்கு ரக்காத்தினுடைய விஷயத்துல சந்தேகம் வருது, மூணா நாளான்னு சந்தேகம் வந்துச்சுன்னா சந்தேகம் உறுதியாகாத போது குறைந்த ரக்காத்து கணக்கை எடுத்துக்கணும் அப்படின்னு. அதே போல எப்போதெல்லாம் அமர்ந்து தொழுகலாம்? வாகனங்கள்ல பயணிக்கும் போது அமர்ந்து தொழுகலாம். கால் உடஞ்சிருக்கு, இல்லைன்னா ரொம்ப தள்ளாத வயதுல இருக்காங்க, படுத்த படுக்கை நோயாளியா இருக்காங்க, இவங்க எல்லாம் என்ன செய்ய முடியும்? நம்ம உட்கார்ந்து தொழுக அனுமதி இருக்கு. பொதுவாகவே ஃபர்லான தொழுகை என்பது நின்று தொழ முடிந்தவர்கள் நின்று தான் தொழுகணும். நஃபில்ல மட்டும் நின்று தொழ முடிந்தவர்கள் உட்கார்ந்து தொழுகலாம், ஆனால் நன்மை பாதியாக குறைக்கப்பட்டுரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே போல அதுல இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க, நிர்வாணமாக தொழுகுவது. பொதுவான ஆடையே இல்லாமல் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்யணும், எப்படி தொழுகணும்? அப்ப அதனுடைய சட்டத்துல ஆடை இல்லாதவர்கள் அமர்ந்து தொழக்கூடிய சட்டம் இருக்கு, அந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. அடுத்தது அமர்ந்து தொழக்கூடிய முறைகள். இன்னைக்கு நிறைய நாற்காலி தொழுகை வந்ததுனால அமர்ந்து தொழுகையில முதல்ல தரையில அமர்ந்து தொழுகிறத பத்தி சொல்றாங்க. உட்கார்ந்து தொழுகிறதுல சிறந்தது தரையில் அமர்ந்து தொழுகணும். அதுல நிலை நிற்கிறதுல எப்படி, ருக்கு எப்படி, சஜிதா எப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து நாற்காலியில் ஒருத்தருக்கு கீழே உட்காரவே முடியல, அப்ப அவர் நாற்காலியில் தான் உட்காரணும். அப்ப அது நாற்காலியில் உட்காரும்போது கூட தக்பீருக்கு அவர்னால நிற்க முடியும்னு சொன்னா நின்று தொழுகணும், அதுக்கப்புறம் தான் உட்கார்றது. அதுல இன்னொரு விஷயத்தையும் இங்க மென்ஷன் பண்ணிடுறோம். நிறைய இடங்கள்ல நாற்காலி தொழுகையில வந்து என்ன வந்துருச்சுன்னா, முன்னாடி சஜ்ஜா செய்யறதுக்கு டேபிள் வைக்கிற பழக்கம் வந்துருச்சு. அது கூடாதுன்றதை மென்ஷன் பண்றோம். ஏன்னா அது வைக்கக்கூடிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது. அடுத்து யாரின் மீது ஈது தொழுகை வாஜிப்? ஈது தொழுகை வாஜிபாகக்கூடிய நிபந்தனைகள்: நடப்பதன் மீது சக்தி பெற்றவர், சொந்த ஊரில் இருப்பவர், பாதுகாப்பு பெற்றவர், ஆரோக்கியமானவர், இவர்களுக்கெல்லாம் ஈதுடைய தொழுகை. யாருக்கெல்லாம் ஈதுடைய தொழுகை வாஜிப் இல்லை? பார்வை இல்லாதவருக்கு வாஜிப் இல்லை, நோயாளிக்கு வாஜிப் இல்லை, அடிமைக்கு, வெளியூர் பயணத்தில் இவங்களுக்கெல்லாம் ஈது தொழுகை வாஜிப் கிடையாது. அடுத்தது ஈது தொழுகை நடந்தால் பெண்களுக்கு ஈது தொழுகையினுடைய ஜமாத் தேவையில்லை. ஆனா ஒரு ஷாஃபி மஹல்லாக்கள்ல நடக்குது. அப்ப அங்க என்ன சட்டம்? இமாம், இமாமுடன் துணை இமாம், ஆண்கள் சஃப்பு, சிறுவர்கள், அதுக்கடுத்து தான் பெண்கள் நிற்கணும். அது பொதுவான பொது அனுமதி பெற்றிருக்கக்கூடிய மைதானத்தில் நடக்கிறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு அதை சொல்றாங்க. அடுத்து இது வந்து சஜிதா திலாவத். சஜிதா திலாவத்துடைய ஆயத்துகள், அதனுடைய சட்டம். ஒருவர் சஜிதா திலாவத்து ஓதும் போது எழுந்து நின்றும் சஜிதாவுக்கு போகலாம், இல்ல உட்கார்ந்த நிலையிலேயே சஜிதா திலாவத் செய்யலாம். அதே போல சஜிதா திலாவத்துடைய ஆயத்தை கேட்கும் விஷயத்துல லைவாக கேட்டா அதுக்கு என்ன செய்தாகணும்? சஜிதா திலாவத் செய்தாகணும். இல்ல ஒரு ரெக்கார்டிங் உள்ளது, போன் உள்ளதோ இதுல கேட்கறாங்க, அதுக்கு சஜிதா திலாவத் இல்ல. ஒரு ஓதிட்டு இருக்காங்க, இன்னொருத்தர் வேற வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இவங்க காதுல அந்த ஆயத்தினுடைய வாசகம் கேட்டா இவங்களை என்ன செய்தாகணும்? சஜிதா திலாவத் செய்தாக வேண்டும்.
செஞ்சாகணும்.
அடுத்து இது வந்து பெண்களுடைய பிரயாண தொழுகை. பயண தொழுகை பற்றி முதல்ல தொடங்கும் போது 77 கிலோமீட்டர் தூரம் பயணம் இருக்கணும். நிய்யத் அவசியம். நிய்யத் யார் வைக்கணும்? ஒரு ஆண் தான் நிய்யத் வைக்கணும். அப்போ இது சொல்லும் போதே சொல்லிடுறாங்க, பெண்கள் தனியாக தூரமாக பயணம் போனால் அதுக்கு மார்க்கத்தில் அனுமதியே இல்லை, மஹரமோடு தான் பயணம் செய்யணும், அதை சொல்லிடுறாங்க. அப்போ அது வந்து என்ன செய்யணும்? ஊர் எல்லையை கடக்கணும். அதே போல் கசர் எது எதெல்லாம் செய்யணும்? துஹர், அசர், இஷா மூணுலேயும் கசர் இருக்கு. இப்போ ஒருவர் 4 ரக்காத்தாக பயணத்தில் இருக்கிறாங்க, நியத்தெல்லாம் இருக்கு, தூரம் பயணம் பண்ணிட்டாங்க, இல்லை நான் 4 தான் தொழுகிறேன்னு சொன்னா தப்பு, அது கூடாது. ஒருத்தர் 4ன்றது தெரியலை, 4 2 தான் தொழுகுன்றது தெரியல, மறந்து செஞ்சுட்டார், ஓகே, 2 தொழுகிறது சிறந்தது அப்படிங்கிறது அது சொல்லிடுறாங்க. இது வந்து பஸ்ஸு, காரு, ரயில் இதில் பயணம் செய்தால் எப்படி தொழுகணும்? இப்போ அந்த பயண தொழுகை விஷயத்துல இப்போ முதல்ல பஸ்ஸு காரில் பயணம் செய்தால் எப்படி? வாகனத்தை இடையில நிறுத்திட்டு நம்ம முசல்லா வச்சு தொழ வாய்ப்பு இருந்தால் அதை செய்யணும். இல்லை நம்ம பொதுவான பஸ்ஸில் பயணம் செய்கிறோம், பஸ்ஸில் சீட்டில் உட்காந்து தொழுகிறோம். இது ட்ரெயினாக இருந்தால் ட்ரெயினில் உட்காந்து தொழுகிறோம். ட்ரெயினில் நம்ம நேரடியாக சஜ்தா செஞ்சு தொழ வாய்ப்பு இருந்தால் அதை செய்யணும். அப்படி இல்லைன்னா சேரில் உட்காந்து இப்படி உட்காந்தே தொழுகலாம். எந்த இதில் அதே போல் ஃப்ளைட்லையும், ஃப்ளைட்டில் பயணம் செய்யும் போது அதே நிலை தான். கப்பலில் பயணம் செய்யும் போதும் பயணத்தில் இருக்கும்போது நம்ம நின்று தொழ முடிஞ்சால் நின்று தொழுகிறோம், உட்கார்ந்து தொழுகிறதுனா உட்கார்ந்து தொழுகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல தொடங்கும் போது கிப்லாவை முன்னோக்கி இருக்கணும். அதுக்கப்புறம் வாகனம் திரும்பிருச்சு, அதுக்கு தகுந்தா போல நம்ம திரும்பணுன்ற அவசியம் இல்லை. வரக்கூடிய பார்வையாளர்களுக்கு இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு பயணத்தினுடைய துஆவை அதனுடைய ஒழுக்கங்களையும் ஃபுல்லாக அதில் பதிவு பண்ணி பயணத்தினுடைய துஆவினுடைய ஷீட்டையும் வரக்கூடியவங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
முடிச்சுக்கோ, அவர்
முடிச்சப்பா.
சுருக்கமா சொல்லி முடிச்சிருப்பா.
அடுத்து இது வந்து என்னன்னா, மரணித்தவரை குளிப்பாட்டுதல். பெண்கள் மரணிச்சுட்டாங்கன்னா உடனடியாக செய்ய வேண்டிய வேலை என்ன? கண்களை கசக்கி மூடுறது, நாடி கட்டுறது, காலை கட்டிடுறது. அதே போல அவங்களுக்கு வயிற்றுல உப்பு அல்லது புதினா ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வச்சுக்கலாம். அடுத்தது குளிப்பாட்டுகின்ற போது 6 பேர் நிக்கணும். அந்த குளிப்பாட்டுற முறையை சொல்லி கொடுத்துட்றாங்க, எப்படி குளிப்பாட்டணும், எந்த பக்கம் திருப்பணும், எப்படி செய்யணும். இதுல 6 பேர், தலைப்பகுதியில 2, நடுப்பகுதியில 2, கால் பகுதியில 2. அதே போல இவங்களுக்கு என்னெல்லாம் ஊற்றி எப்படியெல்லாம் குளிப்பாட்டணும், தலையை கசக்கிறது வந்து எல்லாத்தையுமே என்ன செஞ்சிடறாங்க, தெளிவா அந்த பொம்மையை வச்சு சொல்லி கொடுத்துட்றாங்க. அடுத்து இது வந்து கஃன் தஃபன். கஃன் தஃபன்ல முதல்ல ஆண்கள் பெண்களுக்கான கஃனுடைய அளவு என்ன, எத்தனை ஆடை, ஆணாக இருந்தால் 3 ஆடை, பெண்ணாக இருந்தால் 5 ஆடை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரிஜினலாவே கஃன் செய்து வச்சிருக்கு. ஒரு ஆண் ஜனாசா, ஒரு பெண் ஜனாசா. தஃபனுடைய விஷயத்தையும் ஃபுல்லாவே சொல்லி கொடுத்துட்றாங்க. தஃபன்ல வந்து இது வந்து ஷாஃபி மஹல்லாக்கள் இருக்கக்கூடிய அந்த குழியினுடைய அமைப்பு ஷிக்குன்னு சொல்லுவாங்க. நடுவுல மட்டும் நேரடி பள்ளமாக தோண்டி உள்ளது. இது நம்மூர்களில் இருக்கக்கூடிய பிள்ளை குழின்னு சொல்லி உள்ள சைடாக தோண்டக்கூடிய இது தெரியுற மாதிரி இந்த சைடு இது பண்ணியிருக்கிறோம்.
உள்ள ஜனாசாவே வச்சிருக்கிறோம்.
தெரியுது தெரியுது.
ஜனாசா வச்சு பாய் வச்சு இது டோட்டலாகவே அடையாளப்படுத்தி எப்படி அடக்கம் பண்றோன்றதை இங்கே லைட்டிங் போட்டே காட்டிடுறோம்.
ம்.
ஜனாசா முகத்தை வந்து கிபிலாவை நோக்கி திருப்பி வைக்கிறதுல இருந்து அவங்களுக்கு இந்த குச்சி வைக்கிறது, பாய் வைக்கிறது, ஏன்னா பெண்கள்லாம் கபர்ஸ்தானங்களுக்கு போறது இல்லை.
ம்.
அப்போ எப்படி அடக்கம் செய்யப்படுதுன்ற முறை அவங்களுக்கு தெரியணும்.
ம்.
அதுக்காக வேண்டி இது ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துடைய சிறப்புகள்.
ம்.
இன்னைக்கு எல்லா சுன்னத்தை போல ஃபஜ்ருடைய சுன்னத் பார்க்கப்படுது. ஃபஜ்ருடைய சுன்னத் வந்து உலகத்தை விடவும் சிறந்ததுன்னு வந்திருக்கக்கூடிய ஹதீஸு.
ம்.
ரசூல்லா ஃபஜ்ருடைய சுன்னத்தை எப்படி தொழுதுருக்காங்க? ரசூல்லா ஆயிஷம்மா வீட்டில் இருக்கும்போது ஃபஜ்ர் சுன்னத் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரசூல்லா ஃபர்து தொழுதுருக்காங்க.
ம்.
ஷாஃபி மதுஹப்ல ஜமாத்துக்கு பிறகும் கூட என்ன செய்வாங்க? சுன்னத்துகளை எழுந்து தொழுவாங்க. ஹனஃபி மஸ்லக்ல அப்படி இல்லை, ஷாஃபில இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்குன்னு சொல்லி.
ம்.
அடுத்து இது ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்பு.
ம்.
ஆயத்துல் குர்சி நம்ம ஓதுறதுனால என்ன நடக்கும்? வீட்டுக்குள்ளாக ஆயத்துல் குர்சி ஓதுனா வீட்டுக்குள்ள மலக்குகள் வருவாங்க, ஷைத்தான் வெளியே போவான்.
ம்.
அதே போல் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ்விடத்துல நிரம்ப நன்மைகளும் நம்முடைய அமல்கள் அங்கீகரிக்கப்படுறது. ஒரு படுத்து உறங்கும் போது ஆயத்துல் குர்சி ஓதிட்டு படுத்தா ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் பாதுகாக்கப்படுவார். இல்லைன்னா கெட்ட கனவுகள் இது போன்ற சிரமங்கள்லாம் உறக்கத்துல ஏற்படும். அடுத்து இது வந்து தக்பீரின் சிறப்பு. நம்ம அல்லாஹ் அக்பர்னு சொல்லக்கூடிய தக்பீருடைய சிறப்பு என்ன? ஒரு ஹதீஸ் ஒன்று வரும். ஒரு பழக்கடைக்காரர் வியாபாரத்தை முடிச்சுட்டு போறக்குள்ள தக்பீர் தஹரீமா விடுபட்டு போயிடும். அப்போ அவங்க கேட்பாங்க, என்னுடைய வியாபாரத்தை முழுசா சம்பாதிச்சது முழுக்க நான் தர்மம் செய்தால் தக்பீர் தஹரீமா நன்மை கிடைக்குமாண்டாங்க. ரசூல்லா இல்லைன்றுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு தக்பீருக்கு உண்டான நன்மை இருக்கு. அப்போ தக்பீர் தஹரீமா நம்ம கலந்துக்கிறப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? நமக்கு வந்து நாளைக்கு சுவனத்துல வீடுகள் மாளிகைகள் கிடைக்கப்படுவது, இது எல்லாத்தையுமே இதுல சொல்லிடுறாங்க. அடுத்து இது தஸ்பீஹுடைய சிறப்பு. இந்த ஹதீஸ் அடிப்படையாக வச்சு மசல்லதி எதுக்குர் ரப்பஹு வல்லதி லா எதுக்குர் ரப்பஹு மசல் ஹய்யு வல் மையித். அல்லாஹ்வை திக்ர் செய்பவர் திக்ர் செய்யாதவருக்கு அடையாளம். திக்ர் செய்கிறவர் ஹயாத்தோடு இருக்கிறார், திக்ர் செய்யார் ஹயாத்தோடு இருந்தாலும் ஜனாசா ஆடை போட்டிருக்கோம், என்ன அர்த்தம்?
மையத்.
அவர் மௌத்தா போனவர் போல. இன்னைக்கு நிறைய பேர் இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள இது டோட்டல் வீடே செஞ்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள பாருங்க, எல்லாருமே உட்காந்து டிவி பார்த்துட்டு நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு தஸ்பீஹாத்துகள் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறது. நம்ம தஸ்பீஹாத்துகளை செய்யும் போது அல்லாஹ்விடத்துல நமக்கு நிரம்ப நன்மைகள் எழுதப்படுது. சுபஹான் அல்லாஹ்ன்றத ஒரு தடவை சொன்னா அல்லாஹ் தாலா 1000 நன்மைகளை எழுதுறான்னு சொல்லி ஹதீஸ் இருக்கு.
ம்.
இது வந்து ஒவ்வொரு ஜிக்ருனுடைய நன்மை. அல்ஹம்துலில்லான்னு சொல்றோம். அல்ஹம்துலில்லான்னு சொன்னா அது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான ஜிக்ரு. அதே போல ஒருவர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பாதையில சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். சுபஹானல்லாஹ் வபிஹம்திஹி சொன்னா கடனின் நுரையளவு பாவம் இருந்தாலும் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். நன்மை தட்டு கணக்கும், பாவங்களின் தட்டு குறையும். அதே போல மலக்குமார்கள் அவரை சூழ்ந்து கொள்வார்கள். எவரொருவர் இந்த ஜிக்ரை அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹின் ஓதுனா அவருடைய நன்மைகளை சுமந்து செல்ல 12 மலக்குமார்கள் சண்டையிடுவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு நிரம்ப நன்மைகள் இருக்குன்றதை சொல்றாங்க.
இது தஹஜ்ஜுத் தொழுகையினுடைய சிறப்பு. தஹஜ்ஜுத் தொழுகைக்கூடிய நேரத்தில் என்னென்ன சிறப்பு இருக்குன்னா, தஹஜ்ஜுத் தொழுகையினுடைய நேரத்தில் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். தஹஜ்ஜுத் தொழுகை என்பது அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதன் தனியாக முனாஜாத் செய்யக்கூடிய நேரம் அது. யாரெல்லாம் தஹஜ்ஜுத் தொழுகையில் பேணுதலோடு இருந்தாரோ அவருடைய கபர் என்ன செய்யும், இது போல ஒளிமயமானதாக ஆகும். தஹஜ்ஜுத் தொழுகையில யார் பேணுதலாக இருந்தாரோ அவருடைய உள்ளத்தின் இருள்கள் எல்லாம் நீக்கப்பட்டு போகும் சொல்லி. இது வந்து நஃபில் தொழுகைகளின் சிறப்பு. ஒருவர் வழமையாக இஷ்ராக் தொழக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அவருக்கு ஒவ்வொரு நாளும் கஅபாவை தவாஃப் செய்த நன்மை கிடைக்கும். அதே போல யார் லுஹாவுடைய தொழுகை தொழுகிறார் அவருக்கு சுவனத்தில் ஒரு மாளிகை கட்டப்படும். சுவனத்தினுடைய வாசலில் அவர் நுழையக்கூடிய பாக்கியத்தை பெறுவார். அதே போல அவ்வாபின் தொழுகை யார் வளமையா தொழுகிறாரோ கடலினுடைய நுரை அளவு அவர் பாவங்கள் செய்திருந்த போதும் அல்லாஹ் அதை மன்னிப்பான். இது அவ்வாபின் தொழுகையினுடைய சிறப்பு. அந்த பக்கம் யாசின் சூரா ஓதுனா என்ன நன்மை கிடைக்கும், வாக்கியா சூரா ஓதுனா என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. இது வந்து வாக்கியா சூரா ஓதுவதால என்ன செய்யும், நமக்கு இருக்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். இன்னொரு குறிப்பிட்டது சொல்றாங்க, சில வாந்தி போன்ற நோய்களுக்கு வந்து வாக்கியா சூறான்னு சில ஆயத்துக்களை ஓதுனா நமக்கு அது வந்து வாந்தி போன்ற நோய்கள் நிற்கும், பொருளாதாரத்தில் அபிவிருத்தி ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் இதை ஓதினால் பிரசவம் இலகுவாகும், சோதனைகள் நீங்கும். அதே போல யாசின் ஓதுவது அப்படின்னா யாசின் என்பது குர்ஆனுடைய இதயமாக இருக்குது. ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் யாசின் ஓதினால் அவருக்கு சுவனத்தினுடைய வீடு கிடைக்கும். இது கபருஸ்தான்களில் நம்ம யாசின் ஓதும் போது அந்த கபருஸ்தானில் எத்தனை பேர் அடங்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேருடைய கபருடைய வேதனை லேசாக்கப்படும். ஓதுபவருக்கு மரணத்தினுடைய நேரத்தில் அல்லாஹு தாலா கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான். இது தலையை மறைப்பதனுடைய சிறப்பு. ஒருவர் தலையை மறைத்திருப்பதால் என்ன நலவுகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், தலையை மறைப்பவருடைய நிலை பாருங்க, அவருடைய செழிப்பு வாழ்க்கையில் இருக்கும், அவரோட மலக்குமார்கள் இருப்பாங்க, அவருடைய மண்ணறை ஒளிமயமானதாக இருக்கும். அதே தலையை மறைக்காதவருடைய நிலை என்னடா, அவர்களுடைய வீட்டில் ஷைத்தான் தான் குடியிருப்பான். மலக்குமார்கள் அவரை விட்டு விரண்டு சென்று விடுவார்கள். அவருடைய கபரு இந்த மாதிரி பாம்பும் தேளும் தீண்டக்கூடிய கபராகத்தான் அவருடைய கபரு இருக்கும்.
இது
அடுத்தது காத்திருப்பதுடைய சிறப்பு. ஒரு மனிதர் தொழுகைக்காக காத்திருந்தா அல்லாஹ் என்ன நலவு கொடுப்பான் அப்படின்னு கேட்டா, தொழுகைக்காக காத்திருந்தால் போர்க்களத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு போர் வீரரை போல மிக தனித்துவமானவராக நாளை மறுமையில் அவர் எழுப்பப்படுவார். அது பற்றி அங்க போட்டிருக்கிறாங்க. தொழுகைக்காக காத்திருக்கும் போது அவருக்காக மலக்குமார்கள் அல்லாஹும் மகஃபிர் லஹு அல்லாஹும் மர்ஹம்ஹு என்று துஆவை செய்து கொண்டே இருப்பார்கள். மலக்குமார்கள்ட்ட இந்த துவா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்போ தொழுகைக்காக காத்திருந்து தொழுகிற வரைக்கும் மலக்குகளுடைய துவா அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இது தரூது ஷரீஃபினுடைய சிறப்பு. தரூது ஷரீஃப் ஓதுறதுனால என்ன அர்த்தம்? ஹவுலுல் கௌசர் நீர் தடாகத்தில் நீர் இருந்தக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், வறுமையும் நெருக்கடியும் நீங்கும், அரசனுடைய நிழல்ல நிற்கலாம், மலக்குமார் அவருடைய மஜ்லிஸுக்கு அவர்கள் ஓதக்கூடிய தருது ஷரீஃப் அலங்காரமாக மாறி போயிடும், அமல்களில் நன்மையினுடைய தட்டு கணக்கும், சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை இலகுவாக கடப்பாங்க. அதே போல தரூது ஷரீஃப் ஒருவர் ஓதுவாரேயானால் அவருடைய செயலட்டில் அவருடைய நன்மையினுடைய ஏட்டில் ஒரு கீராத்தளவு நன்மை எழுதப்படுது. ஒரு கீராத்துன்றது உஹது மலை அளவுக்கான நன்மை. கடைசியாக மிஸ்வாக்கினுடைய சிறப்பு. மிஸ்வாக் செய்வதால் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத முழுசாக எழுதியிருக்காங்க. அது முகத்தை பொலிவாக்குறது, பல் ஈறுகளை சக்தி அளிக்கிறது, மிஸ்வாக் செய்வதால் நம்முடைய கண் பார்வை கூர்மையாகுது, மலக்குமார்கள் நம்மளை சுற்றி இருப்பார்கள், வாய் சுத்தமாகுது. இப்படி எல்லா நன்மைகளையும் சொல்லி மிஸ்வாக்கினுடைய சிறப்பை சொல்லி முடிக்கிறாங்க.
அதாவது ஒரு சப்ஜெக்ட்.